Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம புரோட்டீன் சத்து நிறைந்த மொறு மொறுன்னு adai Dosa தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம adai Dosa பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் மொத்தமாக ஊற்றும், பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிக்காது. இந்த மாதிரி முறு முறுன்னு செய்து கொடுத்தீங்கன்னா விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த சுவையான adai Dosa எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஊற வைக்கிறதோடய ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் எல்லாத்தையுமே ஒரே அளவாலே அளந்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் பச்சரிசி, அது கூடவே அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் மசூர் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 தண்ணி போட்டு கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஆகும். இப்போ நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சுருந்த பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது குறைவாகவே இருக்கிறதால நான் மிக்சி கப்புலேயே 2 டைமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் அதிகப்படியாக பண்ணுற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் சேர்த்துட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பருப்பு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அது கூடவே சின்ன பல்லாக இருக்கிறதால ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 5 சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். சின்ன துண்டு இஞ்சி 3 தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு காரத்துக்கு நான் 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாய் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், லேசான கொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதம் இருக்கிறதையுமே நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அது கூடவே தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நீங்கள் அரைக்கும் போதே கூட பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஃபஸ்ட்டு தான் எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால் ஒன்றா சேர்ந்து வரணும். அதனால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவுக்கு நமக்கு தோசை ஊற்றுற பதத்துக்கு கரெக்டான மாவாக இருக்குது. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி சேர்த்துருந்தேன், அந்த வீடியோ கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெங்காயம் சேர்த்து ஊற்றுனீங்கன்னா அடை மாதிரி மொத்தமாக தான் ஊற்ற முடியும். வெங்காயம் சேர்த்து ஊற்றும் போது மாதிரி மெல்லுசாக ஊற்ற முடியாது. அதனால தான் நான் வெங்காயம் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வெங்காயம் சேர்த்து ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா மெல்லுசாக ஊற்றிட்டேன். நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குற வந்து நெய் போட்டு கூட கொடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடு வெந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டுங்க. பார்த்துங்க எவ்வளோ நல்லா கோல்டன் கலரில் நல்லா அருமையாக செவந்து வந்திருக்குன்னு. இப்போ இன்னொரு சைடுமே செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்ல அருமையான புரோட்டீன் சத்து நிறைந்த மொறு மொறுன்னு adai Dosa ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.